நமஸ்தே நமஸ்தே. கண்டிப்பா சொல்றேன், இந்த செய்தி நான் சொல்ல போற இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த செய்தியை நீங்க திமுக ஊடகத்திலேயோ திமுக ஆதரவு ஊடகத்திலேயோ கோபாலபுர ஆதரவு ஊடகத்திலேயோ நீங்க இந்த செய்தியை பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இனிமேலும் நீங்க பார்க்க முடியாது இந்த மாதிரியான செய்தியை. பாஜக என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இந்த ஒரு செய்தியாவது நம்ம கொண்டுட்டு போய் சேர்ப்போமே. ஏன் அப்படின்னா இந்த ஒரு வார்த்தையை இப்போ நம்ம அதிகம் பேசுறதே இல்லை. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை மொத்தமா முடிச்சிட்டாங்க இந்த பாஜக அரசாங்கம். இருந்தா தானே பேசுறதுக்கு, அதை இல்லாம ஆக்குனதுனாலதான் நம்ம அதை பேசுறது இல்லை. என்ன விஜய் வந்து இக்கு வச்சே பேசிட்டு இருக்கான், என்னன்றதை சொல்ல மாட்டேன்றானே அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? பாத்துருவோமா? Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். அந்த ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? நக்சல், நக்சல்வாதம் அப்படின்றத மொத்தமாக முடித்தது தான் இந்த பாஜக அரசாங்கம். அது எப்படி, எங்க, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பார்த்துருவோமா? யாராவது வந்து உங்ககிட்ட அதை முற்றிலுமாக ஒழித்து விடுவேன், ஒழித்து கட்டி விடுவேன் அப்படின்னு எதையாவது உங்ககிட்ட வந்து சொன்னா நம்ம நம்ப மாட்டோம். ஏன் அப்படின்னா அவங்க கிட்ட அதற்கான மன வலிமையோ உடல் வலிமையோ தொழில்நுட்பமோ அதற்கான சூழ்நிலையோ அமையாது. ஆனா எல்லாமே இருக்கக்கூடிய ஒருவர் உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் சொன்னா எப்படி இருக்கும்? சொன்னதை சொன்னபடி செய்து காட்டுபவர் amitsha அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? நாடு தழுவி வளர்ந்து இருந்த நக்சல்வாதத்தை முழுசா நான் அழிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அப்படியாக அவர் ஒரு உறுதி எடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பதுக்குள்ள இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த நக்சல்வாதத்தையும் அழித்து ஒழித்து காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் அனைத்து உறுப்பினர்கள் மத்தியிலும் அவர் அதிரடியாக அதை தெரிவித்திருக்கிறார். அவர் சொன்ன மாதிரியே அவர் சொன்ன இலக்கு ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. எவ்வளவு துல்லியமா திட்டமிட்டு எவ்வளவு துல்லியமா தாக்குதல் நடத்திட்டு இருக்காருன்றத பார்க்கலாமா? இந்த நக்சல் தீவிரவாத சரித்திரத்தை ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு, ரெண்டாயிரத்தி பதினான்கு பின்பு அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை நக்சல் தீவிரவாதம் என்பது நாடு முழுக்க பல்வேறு பகுதிகளில் வேரூன்றி நல்லா செழிப்பா வளர்ந்துகிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்தை நக்சல்வாதத்தின் வளர்ப்பிறையா கூட அதை சொல்லலாம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு நக்சல் தீவிரவாதத்திற்கு தேய்பிறை காலம் என்று கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம பாரத பிரதமராக நரேந்திர modi அவர்கள் பதவியை ஏற்றுக்கொண்டார் ரெண்டாயிரத்தி பதினான்கு. அதற்கு பிறகு நக்சலுக்கு இங்க என்ன வேலை? வளர்ந்து வரும் இந்த ஜனநாயக நாட்டுல தீவிரவாதத்திற்கு என்ன வேலைன்ற? மக்கள் அனைவருக்கும் சாதி மத எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம அவர்களுக்கான உரிமை, அவர்களுக்கான ஒரு சுதந்திரம் கிடைக்கக்கூடிய இந்த நாட்டுல, இந்த பாரத நாட்டுல தீவிரவாதத்துக்கு என்ன வேலைன்ற? பொருளாதார வளர்ச்சியில எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம பலன்கள் எல்லாருக்கும் கிடைக்கிற இந்த நாட்டில் தீவிரவாதத்துக்கு என்ன வேலைன்றேன். நரேந்திர modi அவர்களின் எண்ணம் இப்படிதான் இருந்தது. இந்த எண்ணம் தான் வடக்குல நேபாளத்துல தொடங்கி தெற்குல திருப்பதி வரை நாடு தழுவி வளர்ந்திருந்த நக்சல் தீவிரவாதத்திற்கு முடிவுரை எழுத காரணம் இதுதான். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாரத நாட்டை உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாற்றும் எண்ணத்தை கொண்டிருந்த, இலக்கை கொண்டிருந்த பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களின் எண்ணத்திற்கு நக்சல் தீவிரவாதம் என்பது மிகப்பெரிய தடையாக இருந்தது. இந்த நக்சல் தீவிரவாதம் என்பது நமது பாரத நாட்டின் பாதுகாப்பிற்கும் சமூக அமைதிக்கும் பெரிய அச்சுறுத்தல். எனவே கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே ஆக்ஷன்ல இறங்கினார் நமது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். இதுக்கு மேலும் ஒரு பலம் வலு சேர்த்தார் உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர் எப்ப வந்து உள்துறை அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டாரோ உடனே இவரோட எண்ணத்திற்கு மிகப்பெரிய சூடு பிடித்தது. உள்துறை அமைச்சர் amitsha அவர்களோட எண்ணமும் நரேந்திர modi அவர்களோட எண்ணமும் ஒரே இதுல இருந்ததுனால இந்த நக்சல் தீவிரவாதத்தை ஒழிப்போம்ன்ற எண்ணம் என்பது, திட்டம் என்பது மிகவும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில். சாணக்கியர், அதிரடி மன்னன், இன்னும் என்ன பேர் வேணாலும் அவர் சொல்லலாம். அதிரடியான நடவடிக்கை உத்தரவு போடுறதுல இவரை அடிச்சுக்கிறது, இவரை மிஞ்சறது யாருங்க? அதனால தாங்க உள்துறை அமைச்சராக amitsha அவர்கள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறார். அவரை பத்தி சொல்றதுக்கு இன்னும் உங்களுக்கு ஏதாவது தேவையா? நான் ஏதாவது சொல்லணுமா? எதுவுமே தேவையில்ல. அப்பேற்பட்டவர் இந்த திட்டத்துல, அதாவது நக்சல் தீவிரவாதத்தை ஒழிப்போம்ன்ற திட்டத்துல இறங்கிட்டா என்ன நடந்திருக்கும்? இந்த விஷயத்திலையும் அதிரடி காட்டினார் amitsha அவர்கள். ஒரு பக்கம் மக்கள் நல திட்டங்களும் மறுபக்கம் பொருளாதார வளர்ச்சி திட்டங்களும் கிராமங்கள்ல அதி தீவிரமாக செயல்பட்டன. இதனால, இந்த காரணத்தினால தீவிரவாதி பின்னாடி போயிட்டு இருந்த மக்களோட எண்ணம், கவனம் எல்லாம் நாட்டின் பக்கம் திரும்பியது. இதெல்லாம் ஒரு பக்கம் கிராமங்கள்ல நடந்துகிட்டு இருந்தாலும் இந்த நக்சல் தீவிரவாத வேட்டை என்பது மறுபுறம் அதி தீவிரமாக நடைபெற்று வந்தது. நமது நாட்டின் பாதுகாப்பு கட்டமைப்பு பலப்படுத்தப்பட்டது. அதிநவீன உபகரணங்களும் கருவிகளும் குவிக்கப்பட்டன. நவீன தொழில்நுட்பம் பயன்பாட்டுக்கு வந்தது. தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து துல்லியமா, மிக துல்லியமாக கணிக்கப்பட்டது. கிராமங்களிலும் காடுகளிலும் மலைகளிலும் குகைகளிலும் நகரங்களிலும் பரவி கிடந்த இந்த தீவிரவாதிகள் தனிமைப்படுத்தப்பட்டார்கள். அப்போ நமது அரசாங்கம் சொன்னது என்ன தெரியுங்களா? தீவிரவாதிகள்லாம் உடனடியா வந்து சரணடைஞ்சிருங்க, அப்படின்னா உங்களோட உயிரை நீங்க காப்பாத்திக்கலாம், இல்லை அப்படின்னா எங்ககிட்ட இருக்கிற ஒவ்வொரு தோட்டாவும் உங்களை துளையிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த செய்தி என்பது பதுங்கி இருந்த ஒவ்வொரு தீவிரவாதிக்கும் இந்த செய்தி போய் சேர்ந்தது. நக்சல் தீவிரவாத ஒழிப்பு திட்டம்ன்றது நாடு முழுக்க பல்வேறு பேர்ல செயல்படுத்தப்பட்டது. Operation Sankalp, operation Kagar, operation Black Forest, operation Huranguta, operation Cheyutha, இதெல்லாம் அந்த நக்சல் ஒழிப்பு திட்டத்துல ஒரு சில பெயர்கள் தான் இதெல்லாம். இந்த ஆபரேஷன் தாக்குதல்கள்லாம் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டன. பல்வேறு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள். பயிற்சி முகாம்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டன. ஆயுத தொழிற்சாலைகள் முற்றிலுமாக தகர்க்கப்பட்டன. ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆயிரக்கணக்கான தீவிரவாதிகள் வந்து தானே சரணடைந்து விட்டார்கள். நான் சரணடைய மாட்டேன் அப்படின்னு சொல்லி திமிர்னவங்க மேல தாக்குதலும் நடத்தப்பட்டது. இதற்கு முன்பாக இல்லாத அளவு கடந்த ஐந்து ஆண்டு காலத்துல தீவிரவாதிகள் மேல கடுமையான தாக்குதல்லாம் நடத்தப்பட்டது. முடிவுல என்ன நடந்தது தெரியுங்களா? நாடு முழுக்க வளர்ந்து இருந்த இந்த நக்சல் தீவிரவாதம்ன்றது சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள பஸ்தார் பகுதியில மட்டும் சுருங்கி போயிருக்கு இப்போ. இதனால நாட்டின் பல பகுதிகளில் இருந்து தீவிரவாதிகளின் பிடியில் இருந்த மக்கள் விடுவிக்கப்பட்டனர். இந்த பகுதியானது தீவிரவாத பிடியிலிருந்து மீட்கப்பட்டு இருக்கிறது. ஆகவே மக்களும் தங்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கின்றனர். ஆனாலும் இந்த தொடர் தாக்குதலிருந்து தப்பி ஓடிய தீவிரவாதிகள் மீண்டும் வெவ்வேறு பகுதியில போய் பதுங்கி இருந்தார்கள். இந்த தீவிரவாதிகளை கண்டுபிடித்து அவர்களை அழித்து ஒழிக்கும் வரை மத்திய அரசிற்கும் எனக்கும் amitsha எனக்கும் அந்த ஓய்வில்லை அப்படின்னு சொல்லி amitsha அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அரசின் சமாதான பேச்சுவார்த்தைக்கு நான் ஒத்து வர மாட்டேன் அப்படின்னு சொல்ற தீவிரவாதிகள் என்ன செய்ய முடியும்? போட்டு தள்ளுறதா ஒரே வழி. மத்திய பாஜக அரசாங்கம் கடந்த மார்ச் மாதம் தனது கடைசி தாக்குதலை ஃபைனல் அசால்ட் தொடங்கியது. அதுதான் ஆபரேஷன் கர்கார். அதாவது அதை தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா விளிம்பு நிலை திட்டம். இதை இப்படியும் சொல்லலாம், எஞ்சிய தீவிரவாதிகளை மரணத்தின் விளிம்பிற்கே கொண்டு செல்லக்கூடிய ஒரு திட்டம். மரணத்தை அந்த தீவிரவாதிகள் கண் முன்னே கொண்டுட்டு போய் காமிக்கிற திட்டம்னு கூட சொல்லலாம். இதுக்கு முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, மக்களோட மக்களாக இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை துரத்தி துரத்தி வேட்டையாடியது நமது பாதுகாப்பு படை. இந்த தாக்குதலோட தீவிரத்தை புரிஞ்சுக்கிட்ட தீவிரவாதிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது குறித்து ஒரு லெட்டரை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவருக்கு வந்து ஒரு தூது அனுப்புறாங்க. இந்த கடிதம் அந்த தூது அவங்களுக்கு கிடைச்ச உடனே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்ணுது அப்படின்னா, மத்திய அரசாங்கத்துக்கு வந்து வேண்டுகோள்ல மிரட்டலே விடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த தாக்குதல்ன்றது ரொம்ப கொடூரமான தாக்குதல், இது ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒரு தாக்குதல் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள்லாம் வைக்கல, இதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் வைக்கல, மிரட்டலே விடுறாங்க. இதுல நாம என்ன கேட்கணும் அப்படின்னா, நக்சல் தீவிரவாத செயல் மட்டும் மனிதாபிமான செயலோ? எவ்வளவோ சமாதான பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு மத்திய அரசு முன் வந்தும் நான் பேச மாட்டேன், சமாதானத்துக்கு நான் வரமாட்டேன்னு சொல்றவங்க கிட்ட மத்திய அரசாங்கம் எவ்வளவுதான் அமைதியா போயிட்டு இருக்கும்? அவங்க மத்திய அரசாங்கத்துக்கான ஒரு பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு இல்லையா? ஆகவே தாங்கள் எடுத்துக்கொண்ட பணியிலிருந்து கொஞ்சம் கூட கவனம் செதறாம மேலும் முழு பலத்தோட தீவிரமாக தீவிரவாதிகளை வேட்டையாடினார்கள் பாதுகாப்பு படையினர். அதிலிருந்து ஒரு சில பேர் வந்து தப்பிச்சு வேற இடத்துல போய் தஞ்சம் புகுந்தனர். சத்தீஸ்கர், தெலுங்கானா ரெண்டு மாநிலத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய கரடு முரடான மனிதர்கள் வாழ்வதற்கே ஏற்றது இல்லாத ஒரு பகுதியில போய், குரேகுட்டான்ற ஒரு பகுதியில போய் அவங்கெல்லாம் தஞ்சம் அடைகிறாங்க. எப்படி அவங்கள விட்டு வைக்கிறது? இந்த தகவல் அவங்களுக்கு கிடைக்கிது, குரேகுட்டா பகுதியில போய் கொஞ்சம் பேர் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்கன்னு. உடனே ஆல் அவுட் அட்டாக் அப்படின்னு சொல்லி தொடங்கி பத்தாயிரம் சிஆர்பிஎஃப் வீரர்களும், கோப்ரா என்று சிறப்பு பயிற்சி பெற்ற வீரர்களும், டிஸ்ட்ரிக்ட் ரிசர்வ் கார்டு என்ற படையினரும், தெலுங்கானாவின் கிரே கான்ஸ் கமாண்டோக்களும் என மாநில காவல்துறையினரும் ஒருங்கே இந்த திட்டத்திற்கு பயன்படுத்தப்பட்டனர். இதுல என்ன ஸ்பெஷல்னா, ட்ரோன் மாதிரியான நவீன உபகரணங்கள் கூட களம் இறக்கப்பட்டன இந்த விஷயத்துல. இவ்வளவு தீவிரமா எல்லாரும் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வெற்றி கிடைக்காம போகுமா? குறி வச்சா எற விழணும். modi amitsha குறி வச்சா எற விழணும் அப்படின்ற மாதிரி கடைசி தீவிரவாதியும் பிடிபட்டார் அல்லது கொல்லப்பட்டார். நமது வீரர்கள் எதிரிகளோட இருப்பிடத்தை துல்லியமா கண்டறிந்து துல்லியமா எப்படி தாக்குதல் நடத்த முடியுன்றத ஆபரேஷன் சிந்தூர் மூலியமா உலக நாடுகளுக்கே காட்டிட்டோம். இப்போ நக்சல் தீவிரவாதிகளுக்கும் எவ்வளவு துல்லியமா நம்ம தாக்குவோன்றதை எடுத்து காட்டிட்டோம். எல்லை தாண்டி வரக்கூடிய தீவிரவாதமாக இருந்தாலும் சரி, நாட்டுக்குள்ளேயே உருவாகக்கூடிய தீவிரவாதமாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான தீவிரவாதமாக இருந்தாலும் அதை ஒழித்து கட்டுவோம் அப்படின்றது தான் amitsha அவர்களோட குறிக்கோள். இனி ஒரு காலமும் நம்மளோட நாட்டில், நம்ம நாட்டு மண்ணில் நக்சல் தீவிரவாதம்ன்றது வாலாட்டவே முடியாது. இனியும் எங்கேயாவது சொச்சம் மிச்சம் இருக்கக்கூடிய இந்த நக்சல் தீவிரவாதத்தை எங்கேயாவது இருந்தாங்க அப்படின்னா, amitsha அவர்கள் சொல்றதை போல, நாள் குறித்ததை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள மொத்தமா முடிச்சிருவோம் அப்படின்றதுல நமக்கு எந்த சந்தேகமாவது இருக்க முடியுமா? இது பழைய பாரதம் இல்ல, புதிய பாரதம். இந்த புதிய நவீன பாரதத்தின் தந்தை modi அவர்கள் இருக்காரு, உள்துறை அமைச்சராக amitsha அவர்கள் இருக்கிறார் என்பதை எந்த ஒரு நக்சல்வாதியும் மறந்துட வேணாம் அப்படின்றது தான் இதுல உள்ள பாடம். ஜெய்ஹிந்த்.